உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் burkinafaso நாட்டினுடைய இடைக்கால அதிபராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற ibrahim traore அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்கிற செய்திகளை தொகுத்து உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். உலகம் முழுவதும் இணையதளங்களில் burkinafaso நாட்டினுடைய தலைவர் ibrahim traore அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும். நார்வே நாட்டில் ஒஸ்லாவில் உள்ள உலக அமைதிக்கான ஒரு குழு ibrahim traore அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. புர்கினா பாசோவினுடைய அதிபராக இருக்கிற ibrahim traore அவர்கள் ஒரு அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு இராணுவ வீரர். அவர் புர்கினா பாசோவினுடைய பட்டினி, வறுமை ஒழிப்பு, கல்வி மற்றும் விவசாயத்தினுடைய மேம்பாட்டுக்காக போராடி அவற்றில் வெற்றி கண்டு வருகிற ஒரு உலகத் தலைவர். நோபல் கமிட்டி ibrahim traore அவர்கள் குறித்து என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர் வெறுப்பு அரசியலை முன்வைக்காத ஒரு தலைவர், தனிப்பட்ட ஆதாயங்களுக்காக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாத ஒரு உன்னத மனிதர் என்றெல்லாம் பாராட்டுகிறது. ibrahim traore அவர்கள் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி 2022 புர்கினா பாசோவினுடைய அதிபராக வந்தார். அவர் அந்த நாட்டில் முன்னெடுக்கிற பொருளாதார மேம்பாடு, விவசாயத்தில் தற்சார்பு, பொருள் உற்பத்தியில் தற்சார்பு, அந்த நாட்டினுடைய தற்சார்பை கொண்டு அந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லுகிற ஒரு தலைவராக ibrahim traore அவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட ஆயுதங்களை கொண்டு போராடிய பயங்கரவாதிகளை நல்லிணக்கப்படுத்தி, அவர்களை ஒழுங்குபடுத்தி, ஆயுதங்களை கீழே போட வைத்து, அவர்களை திருத்தி சமூக வாழ்க்கைக்கு கொண்டு வந்திருக்கிறார். மிக குறுகிய காலத்தில் அவர் இதை செய்திருக்கிறார். அதே போல வெளிநாடுகள் கைப்பற்றி வைத்திருந்த புர்கினா பாசோவினுடைய 3.8 மில்லியன் விவசாய நிலங்களை கைப்பற்றி அதை தன் நாட்டு விவசாயிகளிடம் ஒப்படைத்திருக்கிறார். அதே போல சாஹேல் கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை பக்கத்தில் இருக்கக்கூடிய நைசர், மாலி, burkinafaso இந்த மூன்று நாடுகளையும் ஒருங்கிணைத்து அந்த சாஹேல் கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறார். இந்த மூன்று நாடுகளும் இணைந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு வரைக்கும் 800 மில்லியன் மரங்களை நட்டு இருக்கிறது. இது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விடயம். அரசினுடைய செலவுகளை 60% குறைத்து கல்வி சுகாதார மேம்பாட்டுக்கு நிதியை ஒதுக்கி அவற்றை மேம்படுத்தி கொண்டு இருக்கிறார். 18 மாதங்களில் 2400 பள்ளிகளை திறந்திருக்கிறார். 700 சுகாதார நிலையங்களை அவர் திறந்திருக்கிறார். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு 95% மதிய உணவு கொடுத்து அவர் கல்வியை ஊக்கப்படுத்துகிறார். அதே போல கடந்த மே மாதம் 4ஆம் தேதி 2025 கிட்டத்தட்ட ஒரு 1400 முன்னாள் போராளிகளுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவர்களை விவசாய அமைதி திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தில் அவர்களை உழைக்க வைத்திருக்கிறார். இவற்றையெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய உலக நாடுகள், குறிப்பாக ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் புர்கினா பாசோவை ஆட்சி செய்கிற ibrahim traore போன்ற ஒரு தலைவர் தங்கள் நாட்டுக்கு வர வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு பார்க்கிற சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்த குறுகிய காலத்துல 2022 இருந்து இன்னைக்கு 2025ங்கிற காலகட்டத்துக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முழுவதையும் பூர்த்தி செய்து விட்டார் என்கிற நிலைக்கு உருவாக்கி இருக்கிறார். ஏர்போர்ட் சர்வதேச தரத்துக்கு ஒரு ஏர்போர்ட்டை கட்டியிருக்கிறார். புர்கினா பாசோவில் பிறக்கிற எந்த ஒரு குழந்தையும் பட்டினியால் இரவு தூங்கக்கூடாது என்கிற திட்டத்தின் அடிப்படையில் தற்சார்பு பொருளாதாரத்தை முன்வைத்து அந்த நாட்டில் இன்றைக்கு போப்பாக இருக்கிற 14ஆம் லியோ அவர்கள் புர்கினா பாசோவினுடைய தலைவர் ibrahim traore அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கலாம் என்று பரிந்துரை செய்திருக்கிறார் என்கிற செய்தி பெரும் மகிழ்வை நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இணையதளங்கள் சொல்லுகிற செய்தி நான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு அழைப்பெடுத்து பேசி உறுதி செய்யப்பட்ட செய்தியாக இந்த செய்திகளை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் ibrahim traore அவர்களினுடைய இந்த வளர்ச்சியை அங்கீகரிக்கிறது. பிரேசில் நாட்டினுடைய அதிபர் லூயிஸ் ஜி கோஸ்டோ அவர்கள் ibrahim traore அவர்களை பார்த்து சொல்லுகிறார், புதிய சங்காரா என்று சொல்லுகிறார். அதாவது புர்கினா பாசோ நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக எழுந்து வந்த தாமஸ் சங்காராவை போலவே அந்த நாட்டில் அவர் பல்வேறு மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறார். 2022 செப்டம்பர் 29 அந்த நாட்டின் அதிபராக வந்த பிறகு அவர் அந்த நாட்டில் நிகழ்த்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் உலகம் வியக்கிற அளவுக்கான மாற்றங்களை செய்திருக்கிறார். ஆகவே தாமஸ் சங்காராவினுடைய கனவை தூக்கி சுமந்து நிற்கிற இப்ராஹிம் டாரே ஒரு புதிய சங்காரா என்று லூயிஸ் ஜி கோஸ்ட் அவர்கள் மனதார பாராட்டியிருக்கிறார். ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிற, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், ராஜதந்திரிகள் எல்லாம் இப்ராஹிம் டாரேவை மனதார பாராட்டுகிறார்கள். ஏனென்று சொன்னால், யார் மீதும் வெறுப்பை கக்காத, இவன் என்னுடைய எதிரி என்று சொல்லாமல் தன் நாட்டினுடைய வளர்ச்சியில் மட்டுமே கவனம் செலுத்தி தன் நாட்டை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு வருகிற இளம் தலைவர் இப்ராஹிம் டாரே என்று பாராட்டுகிறார்கள். ரஷ்யாவினுடைய அதிபர் புத்தின் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு நாட்டை கட்டமைக்கிற மிகச்சிறந்த கட்டமைப்பாளர், ஒரு சமூகத்தை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்லுகிற ஒரு ஆகச்சிறந்த சமூக செயல்பாட்டாளர் என்று மனதார பாராட்டுகிறார். ஆப்பிரிக்க ஒன்றியம் தன்னுடைய செயல் திட்டத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அறிவித்திருக்கிறது. அதாவது இராணுவத்தின் மூலமாக ஆட்சியை கவிழ்த்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்கிற தனது கொள்கையை ஆப்பிரிக்க ஒன்றியம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அயோக்கியர்கள், மக்களை சுரண்டி தின்பவர்கள், ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவர்கள் என்பதை அறிந்து தெரிந்து இராணுவத்தை கொண்டு அவர்களை அடித்து விரட்டி ஒரு கேப்டனாக இப்ராஹிம் டாரே அவர்கள் அந்த நாட்டின் அதிபராக வந்து அந்த நாட்டை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்றதோடு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் ஒரு முன்னுதாரணமாக பார்க்கின்ற ஒரு உலக தலைவராக தன்னை வளர்த்தெடுத்து கொண்டு வருவதை பார்த்து ஆப்பிரிக்க ஒன்றியம் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறது. இராணுவ வீரர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதென்பது மிக மோசமான அரசியல்வாதிகளின் செயல்பாடால் தான் என்கிற உண்மையை ஆப்பிரிக்க ஒன்றியம் உணர்ந்திருக்கிறது. தன்னுடைய சொந்த நாட்டின் தற்சார்பு பொருளாதார மேம்பாட்டை முன்வைத்து தன் சொந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லுகிற ஒரு மிக பெரும் தலைவருக்கு, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்தில் நோபல் பரிசு, அதுவும் குறிப்பாக இராணுவத்தில் இருந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த ஒருத்தருக்கு நோபல் பரிசு கொடுப்பது என்பது வரலாற்றில் இதுவரைக்கும் நடக்காத ஒன்று.
ஆனால் அதற்கு பொருத்தமான ஒருத்தரா இப்ராஹிம் டாரே அவர்கள் இருப்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உறுதியாக நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்கிற அழுத்தம் அதிகமாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 338 பேர் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்லுகின்றன. இது குறித்து இப்ராஹிம் டாரே அவர்களை கேட்டார்கள், உங்களுக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று உலகம் சொல்லுகிறதே, அது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்டபோது அவர் சொன்னார், ஒருவேளை எனக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டால் அது எனக்கானது அல்ல, ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒவ்வொரு தாய்க்குமானது, ஒவ்வொரு விவசாயிக்குமானது, ஒவ்வொரு இளைஞனுக்குமானது, ஒவ்வொரு மாணவர்களுக்குமானது, ஒவ்வொரு பெண்ணுக்குமானது என்று அதை பொதுமைப்படுத்தி பேசினார். உலகம் கண்டு வியந்தது. ஆகவே இப்ராஹிம் டாரே அவர்கள் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மிக குறுகிய காலத்தில் அந்த நாட்டில் இருந்த 12,000க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை நல்வழிப்படுத்தி அவர்கள் சமூக வாழ்க்கையில் சாதாரண மனிதர்கள் போல் வாழ வைத்த ஒருத்தராகவும், முன்னாள் போராளிகளாக இருந்த 1400 பேரை விடுதலை செய்து அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கி விவசாய திட்டத்தில் அவர்களை விவசாயிகளாக மாற்றியது, இதெல்லாம் இன்றைக்கு உலகம் வியந்து பார்க்கிற பெரும் செய்திகளாக இருக்கிறது. இதுக்கு நடுவுல இப்ராஹிம் டாரேவுக்கு ஒரு பெரும் போட்டி நிலவுகிறது. எனக்கு தான் அந்த நோபல் பரிசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அதுல போட்டி போடுறார். அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இன்றைக்கு இருக்கிற டொனால்டு ட்ரம்ப். டொனால்டு ட்ரம்ப் எனக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசை நீங்க தரணும், நான் தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடந்த போது ஜெலன்ஸ்கியை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நான் முயற்சி செய்தவன். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை ஆரம்பமான போது அதை தடுத்து நிறுத்தியவன் நான் தான். இப்போ கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் யுத்தம் தொடங்கி 2-3 நாள் நடந்துகிட்டு இருந்த போது அவர்களை கூப்பிட்டு மிரட்டி அந்த சண்டையை நிறுத்தினது நான். அதனால உலகம் அமைதியாக இருக்க வேண்டும், உலகத்தில் யுத்தம் கூடாது என்கிற கருத்தை முன்வைத்து செயல்படுகிற நான் தான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதியானவன். அதனால எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தனக்குத்தானே பரிந்துரை செய்திருக்கிறார். இப்படி உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டின் அதிபர் தனக்குத்தானே நோபல் பரிசு கொடுக்கணும்னு கேட்கிற காலகட்டத்தில் போப் ஆண்டவர் 14ஆம் லியோ போன்றவர்கள் பரிந்துரை செய்து ஒரு எளிய ஆப்பிரிக்க கண்டத்து மனிதனுக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்கிற பேச்சு, அதுவும் கடந்த ஒரு 15-20 நாட்களாக நோபல் ஆஃப் ஆப்பிரிக்கா என்கிற ஹேஷ்டாக், அந்த ஹேஷ்டாக் உலகம் முழுசும் முதல் இடத்துல இருக்கு. நோபல் ஃபார் ஆப்பிரிக்கா அப்படிங்கிற அந்த ஹேஷ்டாக்.
அதுபோல ibrahim traore அவர்களினுடைய இந்த கடுமையான உழைப்புக்கும், அவர் பாருங்க, அவர் குறித்து சொல்லப்படுற செய்திகள்லாம் ரொம்ப அற்புதமான செய்திகள். கேப்டனாக இருக்கிற போது இராணுவத்தில் என்ன சம்பளமோ அந்த சம்பளத்தை தான் இன்றைக்கும் வாங்கி கொள்கிறார். அவர் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறார், அந்த நாட்டின் அதிபராக இருக்கிறார் என்பதற்காக எந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கையும் வாழாத ஒரு மனிதரா அந்த மனிதர் அறியப்படுகிறார் என்கிற செய்தி எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருது. இன்னும் எளிமையாக இராணுவத்தில் இருக்கும்போது அவருக்கு வழங்கப்பட்ட அந்த ஷூவை தான் இன்னைக்கும் போட்டுக்கிறாராம். இராணுவத்தில் இருக்கும்போது அவருக்கு வழங்கப்பட்ட அந்த உடைகளைத்தான் இன்றைக்கும் அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு. தனக்கென்று சிறப்பான உடைகள் எதையும் அவர் வாங்கிக்கல. இப்படி ஒரு எளிமையான மனிதராக மக்கள் மீது பேரார்வம் கொண்டு அவர்களை வறுமையிலிருந்து மீட்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா புர்கினோ பாசோவில் படிக்காத ஒரு பிள்ளை கூட இனி இருக்கக்கூடாது என்பதற்காக, இங்க எப்படி தமிழ்நாட்டில் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஊருக்கு ஊர் ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் படிக்க வருவதற்கு அவர்களிடம் உடை இல்லை என்று சொல்லி யூனிஃபார்ம் இலவசமாக கொடுத்து, அப்பவும் அந்த பிள்ளைங்க படிக்க வரல அப்படின்னா ஒரு இலவச மதிய உணவும் கொடுத்து கல்வியை எப்படி முதன்மைப்படுத்தி வேலை செய்தாரோ மதிப்புக்குரிய ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், அதே போல புர்கினா பாசோவில் இன்றைக்கு ibrahim traore அவர்கள் கிட்டத்தட்ட 18 மாசத்துல மட்டும் 2400 பள்ளிகளை திறந்து வச்சு அந்த பள்ளிகளுக்கு கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்க வரணும்னா அவங்களுக்கு ஒருவேளை நிம்மதியா உணவு கொடுக்கணும்னு சொல்லி தன் நாட்டில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட அந்த தற்சார்பு பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவுகளை மதிய உணவா அவர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு கல்வியை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு கொடுக்காம வேற யாருக்கு? டொனால்டு ட்ரம்ப்புக்கா நோபல் பரிசு கொடுக்க முடியும்? டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி 2025 அன்று நார்வேவினுடைய ஒஸ்லோவில் யார் நோபல் பரிசுக்கு சொந்தக்காரர் என்ற அறிவிப்பு வரும். நிச்சயமாக ஆப்பிரிக்க கண்டம் கொண்டாடுகிற இப்பவே ibrahim traore அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்கின்ற பரிந்துரையை கேட்டு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய 54க்கும் மேற்பட்ட நாடுகள், அங்கிருக்கக்கூடிய இளைஞர் இயக்கங்கள் இப்ராஹிம் டாரேவை கொண்டாடி கொண்டிருக்கின்றன. கலை நிகழ்ச்சிகள் நடத்தி இப்ராஹிம் டாரே குறித்து மக்கள் மத்தியில் பேசுகிறார்கள். அந்த ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய பெரும் கனவாக அது இருக்கிறது. அமைதிக்கான நோபல் பரிசு ibrahim traore அவர்களுக்கு வழங்கப்பட்டால் அது அவருக்கானது அல்ல, ஆப்பிரிக்க கண்டத்துக்கான ஒரு நோபல் பரிசு என்று இணையதளங்கள் புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் ஒரு ibrahim traore உருவாகி வருகிறார். மரங்கள் நட வேண்டும், கல்வி மேம்படுத்த வேண்டும், விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும், என்று தொடர்ந்து ஆடு மாடுகளுக்காக போராடுகிறார், விவசாயிகளுக்காக போராடுகிறார், மரமேறி கல் இறக்கிற மரமேறிகளுக்காக அவர் போராடுகிறார், மீனவர்களுக்காக போராடுகிறார். இவற்றில் எல்லாம் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், ஒரு புதிய தமிழகத்தை படைக்க வேண்டும் என்று தமிழகத்திலே ஒரு இப்ராஹிம் டாரே ஒவ்வொரு நாளும் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர்தான் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் seeman. seeman அவர்கள் இந்திய நிலப்பரப்பில் முதல் முதலாக தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி பேசினார். இப்ப எல்லாரும் பேசுறாங்க தற்சார்பு பொருளாதாரம் என்கிற அந்த பதத்தை, அந்த வார்த்தையை பயன்படுத்தி தமிழகத்தை நான் ஒரு முன்னுதாரணமான மாநிலமாக நான் ஆக்கி காட்டுவேன் என்று சூளுரைத்து களத்தில் நிற்பது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். இன்றைக்கு எப்படி 18 மாதங்களில் 2400 பள்ளிகளை கிராமந்தோறும் திறந்து, 700 சுகாதார மையங்களை கிராமந்தோறும் திறந்து கிராம மேம்பாட்டு குறித்து கவலைப்படுகிறாரோ இப்ராஹிம் டாரே, அதே போலதான் எங்கள் அண்ணன் ஒரு கேள்வி கேட்கிறார். சிங்கார சென்னை பத்தி தான் நீங்க கவலைப்படுவீங்களா? சிங்கார திருச்சி, சிங்கார மதுரை பற்றி தான் நீங்க கவலைப்படுவீங்களா? சிங்கார கிராமங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீர்களா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். கிராமப்புறத்தில் இருக்கிற அப்பாவி ஏழை விவசாயிகள் நெல்லை விளைவிச்சிட்டு அந்த நெல்லை முறையாக அரசு விலைக்கு வாங்காம அதை விற்கிறதுக்காக கொண்டு போய் வச்சிருக்கிற இடத்துல ஒரு கொட்டாக போடாம அதை மழையில நனைஞ்சு அந்த நெல்லு முளைக்கிறத பார்த்து விவசாயி கதறி கதறி அழுகிறானே, நீங்க எல்லாம் வந்து நல்லா இருப்பீங்களா? நான் கேட்கிறேன். அதிமுக திமுகன்னு மாத்தி மாத்தி ஓட்டுக்கு காசு கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கிற கூட்டம் இந்த திமுக கூட்டமும் அதிமுக கூட்டமும். இந்த கூட்டத்தோட சேர்ந்துகிட்டு இந்த கூட்டம் அடிக்கிற கொள்ளைக்கு உடன்பட்டு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வெட்கமற்றவர்கள். இன்றைக்கு வரைக்கும் எத்தனை நாள், எத்தனை வருஷம், எத்தனை மாசம் தொடர்ந்து இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சி கூட்டணியில் இருக்கிற எவனாவது ஒரு கட்சி இந்த விவசாயிகளுடைய இந்த நெற்களை பாதுகாப்பதற்கு குடோன்கள் அமைக்க வேண்டும் என்று யாராவது ஒருத்தர் போராடி இருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் பேசியிருக்கீங்களா? அதை பத்தி பேசுகிற ஒரே அரசியல்வாதி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். உங்களுக்கெல்லாம் விளையாட்ட தெரியும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காள பெருங்குடி மக்கள் ஓட்டுக்கு காசு வாங்கிக்கிட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டீங்கன்னா இத்தனை 60 ஆண்டு காலமா என்ன நிலை இங்கு நீடிக்குதோ அதே நிலைதான் நீடிக்கும். பாருங்கள், புர்கினா பீசோ என்கிற அந்த நாட்டை பாருங்க. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத நாடு. இந்த பக்கம் பிரான்ஸ் தன்னுடைய காலனியின் கீழே வச்சுக்கிட்டு அந்த நாட்டை சுரண்டி சுரண்டி தின்னு அந்த மக்களை வறுமையில கொண்டு போய் தள்ளுனா ஒருத்தன், ஒரே ஒருத்தன் வந்தான் ஆட்சி அதிகாரத்துக்கு. பிரான்ஸ் கொள்ளையடிக்கிறதுக்கு, அமெரிக்கா கொள்ளையடிக்கிறதுக்கு துணை போன ஒரு ஆட்சி அதிகாரத்தை அடித்து விரட்டி விட்டு அந்த ஒருவன் செப்டம்பர் 29, 2022 ஆட்சிக்கு வந்தவன் இன்றைக்கு அவ்வளவு பெரிய புரட்சியை அந்த நிலத்தில் ஏற்படுத்தி இருக்கிறான். என்ன காரணம்? என்ன காரணம்? அதிகாரத்தை தன்னுடைய சுயநலத்துக்கு பயன்படுத்தாத, மக்கள் மீது அக்கறை கொண்ட, இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற, தற்சார்பு பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு தலைவன் இப்ராஹிம் டாரே. அதே எண்ணம் கொண்டவன் தான் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் seeman. ibrahim traore அவர்கள் எந்த அளவுக்கு burkinafaso என்கிற அந்த நாட்டை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறாரோ, அதே போல தமிழகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தலைவர் தமிழ் மக்களிடையே ஒவ்வொரு நாளும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதுதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman. செந்தமிழன் seeman அவர்கள் முன்வைக்கிற அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை முன்வைத்துதான் ibrahim traore தன்னுடைய நாட்டில் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறார். உலகம் முழுவதையும் பார்த்து உலகம் முழுவதையும் ஆய்வு செய்துதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் ஒவ்வொரு கருத்தையும் தமிழ் மக்களிடையே முன்வைத்து வந்து கொண்டிருக்கிறார். அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னா, எப்படி ibrahim traore இராணுவ புரட்சியின் மூலமாக அதுவரை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த ஆட்சியாளர்களை அடித்து விரட்டிவிட்டு வந்து கிட்டத்தட்ட 18-20 மாதங்களில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தன் நாட்டில் ஏற்படுத்தினாரோ, அதே போல தமிழகத்தை மாத்தி மாத்தி சுரண்டி கொண்டிருக்கிற இந்த அதிமுக திமுக என்கிற கட்சிகளை, அவர்களோடு கூட்டணியில் இருக்கிற அயோக்கியர்களை புறம் தள்ளிவிட்டு நீங்கள் உண்மையான மாற்றத்தை விரும்புவீர்களாக இருந்தால் ஓட்டுக்கு காசு வாங்காம அண்ணன் செந்தமிழன் சீமானை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் இன்னொரு புர்கினோ பூஷோவை தமிழகத்திலே நீங்கள் பார்க்கலாம். தேர்தல் நேரத்தில் நீங்க தமிழ் மக்கள் நல்லா கவனிங்க, தேர்தல் நேரத்தில் எல்லா கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி தேர்தல் வாக்குறுதி கொடுக்காது. அது என்ன கொடுக்கும்னா ஆட்சி வரைவை கொடுக்கும். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா நாங்க இப்படித்தான் ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சி வரைவைத்தான் நாங்கள் கொடுப்போம். ஆகவே நீங்க வெளிநாட்டுல வந்து ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கிற ஒரு burkinafaso என்கிற நாட்டை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ibrahim traore என்பவன் இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறானே என்று நீங்கள் மனதில் நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தமிழகத்திலும் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இங்கும் ஒரு ibrahim traore உங்களிடம் ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறான். அவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman. வர இருக்கிற 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்து அண்ணன் செந்தமிழன் சீமானை நீங்கள் முதலமைச்சரா மாத்துனீங்கன்னா ஓராண்டு காலத்தில் இங்க நடக்க போற மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். நன்றி, வணக்கம்.